Chapter 16. அறிவியல் போன்றது அல்லது தொழில்நுட்பம். இது ஒரு கூட்டு நடவடிக்கை. தனிப்பட்ட ஒருவரது புத்தி கூர்மையின் அடிப்படையில் உருவாவதல்ல தொழில்நுட்பம். பலரது அறிவாற்றலின் சங்கமத்தில் பிறப்பது இது. சாதனை காலவரம்புக்குள் 5 நவீன ஏவுகணை சாதனங்களை உருவாக்கும் திறன் கொண்டதாக இந்திய தேசத்தை உயர்த்தியதை IGMDPயின் மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கவில்லை. ஆனால் விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் அடங்கிய அற்புதமான சில அணிகளை உருவாக்கியிருப்பதைத்தான் இந்த திட்டத்தின் மாபெரும் வெற்றியாக கருதுகிறேன். இந்திய ராக்கெட் துறையில் உங்களுடைய தனிப்பட்ட சாதனை என்ன என்று யாராவது என்னிடம் கேட்டால் எப்படி பதிலளிப்பேன் தெரியுமா? ஊன், உயிர், உள்ளொளி அனைத்தையும் தங்களுடைய லட்சியத்தில் ஈடுபடுத்தி பாடுபடுவதற்கு ஏற்ற சூழ்நிலையை இளைய தலைமுறையினருக்கு நான் உருவாக்கி கொடுத்திருப்பதுதான் அந்த சாதனை. அணிகளாக உருவாகி கொண்டிருந்த ஆரம்ப கட்டத்தில் குழந்தையை போன்று துருதுருப்புடன் இந்த இளைய அணியினர் இயங்கினார்கள். பரவசம், அபரிதமான ஆற்றல், உற்சாகம், ஆர்வம், சந்தோஷப்படுத்துவதிலும் செயல் நேர்த்தியிலும் ஆசை இவை அனைத்தும் அவர்களிடம் பொங்கி வழிந்தன. முறையாக வழிகாட்ட தெரியாத பெற்றோர்கள் எப்படி குழந்தைகளை பேணி வளர்ப்பதில் தவறு செய்து விடுகிறார்களோ அதே போலவே இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான குணாம்சங்களை சீரழித்து விடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவது உண்டு. புதுமைகளை சாதிப்பதற்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தால்தான் அணியினருக்கு வெற்றி கிடைக்கும். BDP&P, ISRO, DRDO மற்றும் நான் பணியாற்றிய இடங்களில் எல்லாம் இது போன்ற பல சவால்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் புதுமைகளை சாதிப்பதற்கும் துணிச்சலோடு செயல்படுவதற்கும் ஏற்ற சூழ்நிலைகளை எனது அணியினருக்கு எப்போதுமே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். SLV-3 மற்றும் IGMDP திட்டங்களுக்கான அணிகளை நாங்கள் அமைக்கத் தொடங்கிய போதே அவற்றில் இடம்பெற்றிருந்தவர்கள் தங்கள் அமைப்புகளின் லட்சியங்களை நிறைவேற்றுவதற்காக முன்னணியில் இருந்து பணியாற்றுவதை உணர்ந்தார்கள். இந்த அணியினருக்கு பெருமளவில் மன வலிமையையும் நம்பிக்கையையும் ஊட்டியிருந்ததால் அவர்களின் திறமை பளிச்சிட்டது. அதே சமயத்தில் எடுத்ததற்கெல்லாம் நொந்து போகும் தொட்டா சுருங்கிகளாகவும் ஆகிவிட்டார்கள். கூட்டு சாதனையை எட்டுவதற்காக தகுதிக்கும் திறமைக்கும் மீறி அவர்கள் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அமைப்பின் ஆதரவில் எந்த குளறுபடி ஏற்பட்டாலும் அணி வியூகங்கள் கலகலத்து போய்விடும். சராசரித்தனமான வேலையை செய்பவர்கள் என்ற மனோபாவம் அவர்களுக்கு வந்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிகமான எதிர்பார்ப்புகளை அணியினரால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் போது சராசரி மனப்பான்மை தலை தூக்கிவிடும். பல சந்தர்ப்பங்களில் அமைப்பின் பிடி தளர்ந்துவிடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டதால் தடைகள் விதிக்கப்பட்டன. நிச்சயமற்ற தன்மையும் குழப்பமும் வெகுவாக அதிகரித்துவிட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அணியின் செயல்பாட்டிற்கு அடிக்கடி ஆபத்து நேரிடும் நிலை உருவானது. SLV-3 திட்டத்தின் ஆரம்ப வருடங்களில் உயர் பொறுப்பு வகித்தவர்களை சந்தித்த பல சமயங்களில் ஒருவித பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்திருக்கிறேன். காரணம், திட்ட வளர்ச்சியை பற்றிய எந்த அறிகுறியும் தென்படவில்லை. SLV-3 திட்டம் அமைப்பின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் அணியினரை தட்டி கேட்க யாரும் இல்லை என்றும் பலர் கருதினார்கள். இவர்களால் குழப்பங்களும் சிக்கல்களும் முளைத்தன.
ஆனால் இந்த மாதிரியான எல்லா சந்தர்ப்பங்களிலும் இவையெல்லாம் கற்பனையான கட்டுக்கதைகள் என்று நிரூபிக்கப்பட்டன. அமைப்புகளின் சக்தி வாய்ந்த பதவிகளை வகித்தவர்கள், உதாரணமாக விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் எங்கள் அணியினரை சரிவர புரிந்து கொள்ளவில்லை. அமைப்பின் லட்சியங்களில் எங்கள் அணியினர் கொண்டிருந்த ஆழ்ந்த ஈடுபாட்டையும் அவர்களின் பொறுப்புணர்வையும் குறைத்து மதிப்பிட்டார்கள். இப்படிப்பட்ட சக்திகளுக்கு மத்தியில் திட்டத்தை அமல்படுத்துவது பெரும் சவாலான காரியம். இந்த சவாலை சாமர்த்தியமாக சமாளித்தார் டாக்டர் பிரம்ம பிரகாஷ். ஒரு திட்ட அணியாக நீங்கள் வேலை செய்யும் போது வெற்றி அளவீடு பற்றிய பலதரப்பட்ட அம்சங்களையும் தெரிந்து கொள்வது அவசியம். ஒரு அணியின் செயல்பாடு குறித்து எப்போதுமே பல வகையான கருத்துக்களும் முரண்பட்ட எதிர்பார்ப்புகளும் நிலவும். அமைப்புக்கு வெளியே இருக்கும் துணை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அமைப்புக்குள்ளே இருக்கும் நிபுணத்துவம் கொண்ட விசேஷ துறையினரின் தேவைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் போது கருத்து வேறுபாடுகளால் திட்ட அணிகள் சிதறி போய்விடும். வெற்றி அளவீடுகளை நிர்ணயிக்கும் முக்கிய நபர் அல்லது நபர்களை சிறந்த திட்ட அணிகளால் உடனடியாக அடையாளம் காண முடியும். இப்படிப்பட்ட முக்கியமான நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் எதிர்பார்ப்புகளை தெரிந்து கொண்டு அவர்களை தம் பக்கம் வளைத்துக் கொள்வது அணித்தலைவரின் ஒரு முக்கியமான அம்சம். நிலைமையில் முன்னேற்றம் அல்லது மாற்றம் ஏற்படுவதற்கேற்ப குறிப்பிட்ட இடைவெளியில் இந்த பேச்சுவார்த்தையை அணித்தலைவர் தொடர வேண்டும். தனக்கென்ற சுயமான வெற்றி அளவீடுகளை SLV-3 அணி அமைத்துக் கொண்டது. எங்களுக்கென்றே தர நிர்ணயங்கள், எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்களை நாங்களே தெளிவாக வரையறுத்து கொண்டோம். நாங்கள் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன காரியங்கள் நடைபெற வேண்டும், எங்களுடைய வெற்றியை அளவிடுவது என்றெல்லாம் எங்களுக்கான சொந்த வழிமுறைகளை வகைப்படுத்திக் கொண்டோம். எங்களுடைய இலக்குகளை எப்படி எட்டப் போகிறோம், யார் யார் எந்த பணியை செய்வது, எப்படிப்பட்ட தர அடிப்படையில் அதை செய்வது, ஒவ்வொரு பணியை முடிப்பதற்கும் கால வரையறை எவ்வளவு, அமைப்பில் இடம்பெற்றுள்ள மற்றவர்களின் கண்ணோட்டத்தை அனுசரித்து தனது நடவடிக்கைகளை அணி எப்படி அமைத்துக் கொள்வது போன்ற வழிமுறைகளை உதாரணமாக சொல்லலாம். வெற்றி அளவீட்டை ஒரு அணி எட்டும் வரையில் உள்ளுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேலைமுறை சிக்கலானது, நுட்பமானது. உள்ளுக்குள் ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியே தெரியாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. வெளியே இருந்து பார்க்கும்போது திட்ட இலக்குகளை எட்டுவதற்காக அணியினர் மும்முரமாக பாடுபட்டு கொண்டிருப்பது தெரியும். ஆனால் தங்களின் தேவை என்ன என்பது அவர்களுக்கு துல்லியமாக தெரியாது. ஒரு பணி மையத்தில் தங்களுக்கு உபயோகம் இல்லாத ஏதோ ஒரு வேலை நடைபெற்று கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் அவர்களுக்கு நிலவரம் புரியும். பல தடவை திரும்ப திரும்ப இந்த குளறுபடிகளை நான் பார்த்திருக்கிறேன். அணி உறுப்பினர் ஒருவர் துப்பறியும் நிபுணர் போல செயல்பட்டாக வேண்டும். திட்டத்தை எப்படி தொடர்ந்து செயல்படுத்துவது என்பதற்கான தடயங்களை தோண்டி துருவி கண்டுபிடிக்க வேண்டும். இப்படி சேகரித்த பலவிதமான சின்ன சின்ன ஆதாரங்களை ஒன்றிணைத்து பார்த்தால் திட்டத்தின் வெற்றிக்கு தேவையான அம்சங்களும் வழிமுறைகளும் தெல்ல தெளிவாக புலப்படும். ஒரு விதத்தில் திட்ட அணிகளுக்கும் பணி மையங்களுக்கும் இடையே நல்லுறவை பலப்படுத்தி பக்குவமாக பாதுகாக்க வேண்டியது திட்ட தலைவரின் பொறுப்பு. பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கிறோம் என்பதையும் நாமும் திட்டத்தில் பங்கேற்று இருக்கிறோம் என்பதையும் இந்த இரு தரப்பினரும் அழுத்தம் திருத்தமாக தங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு விதத்தில் ஒவ்வொரு தரப்பினரும் அடுத்த தரப்பின் தகுதி திறமைகளை எடை போட வேண்டும். அத்தோடு பலமான பலவீனமான பகுதிகளையும் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதை செய்வது எப்படி செய்வது என்று திட்டமிட முடியும்.
உண்மையில் பார்க்க போனால் இந்த ஒட்டுமொத்த ஆட்டமும் ஒரு ஒப்பந்த நடவடிக்கையாக தெரியும். ஒரு தரப்பினரும் மறு தரப்பினரின் எதிர்பார்ப்புகளை கண்டறிந்து ஒரு உடன்பாட்டிற்கு வருவதை போன்றது இது. அடுத்த தரப்பின் தடைகளை உணர்ந்து கொள்ளும் யதார்த்தம், வெற்றி அளவீடுகளை எடுத்து சொல்லி விளக்குவது, இந்த நல்லுறவை பேணி காப்பதற்கான எளிய வழிமுறைகளை வகுத்துக் கொள்வது என்பதெல்லாம் இந்த உடன்பாட்டில் அடங்கும். எதிர்காலத்தில் தொழில்நுட்ப ரீதியிலும் தனிப்பட்ட முறையிலும் எந்த மோசமான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் உறவில் குழப்பங்களுக்கு இடம் தரக்கூடாது. இதற்கு இந்த விதிமுறைகள் கை கொடுக்கும். நல்லுறவு பேணும் அணுகுமுறை தொடர்பாக IGMDPயில் சிவதானு பிள்ளையும் அவரது அணியினரும் வெகு சிறப்பான உத்தி ஒன்றை உருவாக்கியிருந்தார்கள். பேஸ் என்ற இந்த உத்தியில் திட்டம், அலசி ஆராய்தல், கட்டுப்பாடு, மதிப்பீடு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. திட்ட அணி ஒன்றும் ஒரு குறிப்பிட்ட பணி மையத்தினரும் தினமும் பகல் 12 மணியிலிருந்து 1 மணி வரை ஒன்று கூடி அமர்ந்து சிக்கலான வழிமுறை பற்றி அலசி ஆராய்வார்கள். இதன் மூலம் தங்களுக்கிடையே வெற்றி மனோபாவத்தை உருவாக்கி கொள்வார்கள். எப்படி வெற்றி அடைவது என்ற திட்டம் தீட்டுவதிலும் எதிர்கால வெற்றி பற்றிய தொலைநோக்கிலும் இது பரவச பிறக்கும். இது ஊக்க சக்தியை ஊற்றெடுக்க செய்து பெருக வைப்பதை நான் கண்டிருக்கிறேன். இதனால் திட்டப்பணிகள் என்றும் தங்கு தடையில்லாமல் தொடரும். வளர்முக நிர்வாக மாதிரிகளை அடிப்படையாக கொண்டு உருவானதுதான் தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற சிந்தனை 60களின் தொடக்கத்தில் இணக்க மனோபாவம் மற்றும் பலனை அடிப்படையாக கொண்ட நிர்வாக கட்டமைப்புகளுக்கிடையே ஏற்பட்ட ஒரு முரண்பாட்டில் உருவானதுதான் வளர்முக நிர்வாகம். ஒரு நபரின் தனித்தன்மைக்கு முக்கியத்துவம் அளிப்பது ஒருவித நிர்வாக கண்ணோட்டம். அந்த தொழிலாளி சார்ந்திருக்கும் அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மற்றொரு விதமான கண்ணோட்டம். இவைதான் அடிப்படையான இரண்டு வகை நிர்வாக முறைகள். தொழில்நுட்ப நபரான ஒரு தொழிலாளியை மையமாக கொண்டிருப்பது என்னுடைய நிர்வாக கொள்கை. இருந்தாலும் இந்த இரண்டு முறைகளிலும் எனது கொள்கை மாறுபட்டது. ஒருவனின் தனித்தன்மையை மையமாக கொண்ட நிர்வாக முறையில் நபர்களின் சுதந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அமைப்பை மையமாக கொண்ட நிர்வாக முறையில் அமைப்பின் செயல்பாடுதான் முக்கியம். இங்கு ஒவ்வொருவரும் அமைப்பை சார்ந்திருக்க வேண்டிய நிலை. நானோ அமைப்பினரும் தனிநபரும் பரஸ்பரம் ஒருவரையொருவர் சார்ந்திருப்பது, கூட்டாக செயல்படுவதை வலியுறுத்துகிறேன். ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்கும் கூட்டு திட்டங்கள், எல்லாவித சக்திகளையும் ஒன்று திரட்டிக் கொள்வது, மனிதர்கள், ஆதாரங்கள், கால அட்டவணைகள், செலவினங்கள் முதலியவற்றை எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்திக் கொள்வது என்ற அம்சங்களை நான் வலியுறுத்துகிறேன். ஒரு சிந்தனை என்ற அளவில் சுய அறிதல் புதிய உளவியல் கருத்துக்கு விதை போட்ட முதல் நபர் ஆப்ரஹாம் மாஸ்லோ. ஐரோப்பாவில் ரடாலஃப் ஸ்டீனரும் ரவான்ஸும் தனிநபர் அறிதல் மற்றும் அமைப்புக்கு புத்துயிர் அளித்தல் என்ற அளவில் இந்த சிந்தனையை முறைப்படுத்தி வடிவம் கொடுத்தார்கள். புத்த பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்தி ஆங்கில ஜெர்மானிய நிர்வாக தத்துவ மேதை ஃப்ரிட்ஸ் மாச்சர் சிறியதாக இருப்பதே அழகு என்ற சிந்தனைக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். அடிமட்ட அளவிலான தொழில்நுட்பத்தை வலியுறுத்திய மகாத்மா காந்தி வியாபார நடவடிக்கைகள் அனைத்தும் வாடிக்கையாளர்களை மையமாக கொண்டே அமைய வேண்டும் என்று திட்டவட்டமாக சொன்னார். வளர்ச்சியின் வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை JRD Tata உருவாக்கினார். டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபாவும் பேராசிரியர் விக்ரம் சாராபாயும் உயர் தொழில்நுட்ப அடிப்படை, முழுமை மற்றும் தங்குதடையில்லாத தொடர்தன்மையின் இயற்கை விதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெளிவான முறையில் அணுசக்தி மற்றும் விண்வெளி திட்டங்களை தீட்டினார்கள். டாக்டர் பாபா மற்றும் பேராசிரியர் சாராபாயின் வளர்முக தத்துவத்திற்கு மேலும் மெருகு சேர்த்த டாக்டர் MS Swaminathan இந்தியாவில் பசுமை புரட்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இயற்கையான ஒருங்கிணைப்பு கோட்பாட்டின் இன்னொரு செயல் வடிவம் இது. சக்தி படைத்த கூட்டுறவு இயக்கம் மூலம் பால் பொருட்கள் தொழிலில் டாக்டர் வர்கீஸ் குரியன் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். விண்வெளி ஆராய்ச்சி துறையில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் வகுத்து தந்திருந்த உயர் தொழில்நுட்ப உத்திகள் மூலம் பேராசிரியர் சாராபாயின் லட்சியத்தையும் பேராசிரியர் தவனின் தொலைநோக்கு திட்டத்தையும் ஒருங்கிணைத்து செயல் வடிவம் கொடுப்பதற்கு IGMDPயில் பாடுபட்டேன். தொழில்நுட்ப நிர்வாகத்தில் 100க்கு 100 சொந்த உத்திகளை உருவாக்கி கொள்ளும் வகையில் IGMDP திட்டம் தீட்டுவதற்காக உள்ளார்ந்த ஆற்றல் என்ற இயற்கை விதியையும் பயன்படுத்தி கொண்டேன். என் சிந்தனைகளை மிக தெளிவாக வெளிப்படுத்துவதற்காக இது பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல விரும்புகிறேன். தேவைகள், புதுப்பித்தல், பரஸ்பரம், ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தல், இயல்பான தொடர் தன்மை, இந்த அம்சங்களை உண்மையாக, முழுமையாக, துல்லியமாக அறிந்து கொண்டால் தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரம் வேரோடு செழித்தோங்கும். பரிணாம வளர்ச்சி கட்டத்தில் எந்தெந்த விதங்களில் வளர்ச்சி தொடர்கிறது என்பது மிகவும் முக்கியம். இது சில சமயங்களில் மெதுவாகவும் சில சமயங்களில் திடீர் வேகத்துடனும் மாற்றங்கள் நிகழும். ஒவ்வொரு மாற்றமும் ஒரு திடீர் பாய்ச்சலில் ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லலாம் அல்லது ஒரு குழப்ப நிலையில் சிக்கவும் வைக்கலாம். இன்னமும் சொல்ல போனால் முந்தைய ஏதாவது ஒரு பழைய நிலைக்கும் தள்ளிவிடலாம். மாற்றம் என்பது எப்போதுமே வேகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒன்று. தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரத்தின் அடிப்பாகத்தில் செயல்பாடுகள் அனைத்தும் ஆரம்ப நிலையில் இருக்கும். கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாம் சாதாரணமாக இருக்கும். முடிவுகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கும். ஆதாரங்கள், சொத்துக்கள், நடவடிக்கைகள், பொருட்கள் எல்லாம் இந்த மரத்தின் கிளைகள். தொடர் செயல்பாடு, மதிப்பீடு மற்றும் தவறுகளை திருத்திக் கொண்டு மெருகேற்றிக் கொள்தல் மூலம் இந்த கிளைகளுக்கு அடிப்பாகம் ஊட்டமளிக்கிறது. தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்தால் சிறந்த பலன்களை அது கனிய வைக்கும். தேவைக்கு தகுந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூடும். பல அமைப்புகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஆற்றல் பெருகும். மக்களிடையே தொழில்நுட்ப திறமைகள் பரவும். கடைசியில் தேசம் சுயசார்படைந்து மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். 1983 IGMDPக்கு ஒப்புதல் கிடைத்த சமயத்தில் நம்மிடம் வலுவான தொழில்நுட்ப அடித்தளம் இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட அம்சங்களில் மட்டுமே நம்மிடம் நிபுணத்துவம் இருந்தது. அதை கூட பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்ப ஆற்றல் இல்லாதவர்களாக இருந்தோம். ஒரே சமயத்தில் 5 நவீன ஏவுகணை சாதனங்கள் உருவாக்குவதற்கு ஏற்ற பன்முக திட்டச் சூழல் ஒரு சவாலாக இருந்தது. இதை சமாளிக்க வேண்டும் என்றால் ஆதாரங்களை அவரவர் தேவைக்கேற்ப நியாயமாக பங்கீடு செய்ய வேண்டும். முன்னுரிமைகளை துல்லியமாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். மனித ஆற்றலை திரட்டிக் கொள்வதில் துடிதுடிப்பாக செயல்பட வேண்டும். இதை பற்றியெல்லாம் உன்னிப்பாக கவனம் செலுத்தினோம். IGMDP திட்டத்தில் 78 பங்குதாரர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலைகள், ஆயுத தளவாட தொழிற்சாலைகள் அடங்கிய 36 தொழில்நுட்ப மையங்களும் 41 உற்பத்தி மையங்களும் இந்த 78 பங்குதாரர் கூட்டணியில் இணைந்து செயல்பட்டன. அத்தோடு அரசின் வலுவான உயர் நிர்வாக அதிகார அமைப்பும் இந்த திட்டத்திற்கு பக்கபலமாக இருந்தது.
திட்ட நிர்வாகத்தில் தொழில்நுட்ப உள்ளீடுகளை பொறுத்தவரையில் ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்ற வகையில் கச்சிதமான ஒரு மாதிரியை உருவாக்கி கொண்டோம். வேறு எங்காவது உருவாகியிருந்த யோசனைகளையும் பயன்படுத்தி கொண்டோம். ஆனால் அதற்கு முன்பு எங்களுடைய சாதகமான பாதகமான அம்சங்களை ஏற்ப அவற்றை சீரமைத்து கொண்டோம். எல்லாவற்றையும் விட இன்னொரு முக்கிய பலனும் விளைந்தது. நமது ஆராய்ச்சி பரிசோதனை கூடங்களிலும் அரசு அமைப்புகளிலும் தனியார் தொழிற்சாலைகளிலும் எவ்வளவு திறமையும் ஆற்றலும் வாய்ப்புகளும் நிறைந்திருக்கின்றன என்பதை சிறந்த நிர்வாக முறையும் கூட்டு முயற்சியும் நிரூபித்து காட்டின. தொழில்நுட்ப நிர்வாக தத்துவம் என்பது ஏவுகணை வளர்ச்சி திட்டத்திற்கு மட்டுமே உரித்தானது அல்ல. வெற்றி பெற வேண்டும் என்ற தேசிய வேட்கையை பிரதிபலிப்பது இது. பணபலத்தாலும் படைபலத்தாலும் இந்த உலகத்தை இனி எப்போதும் அடக்கி ஆள முடியாது என்ற விழிப்புணர்வையும் ஊட்டுகிற தத்துவம் இது. உண்மையில் பணபலத்தையும் படைபலத்தையும் தீர்மானிக்க போவது தொழில்நுட்ப வலிமைதான். தொழில்நுட்பத்தில் பலசாலிகளாக இருக்கும் நாடுகளால் மட்டுமே சுதந்திரத்தையும் இறையாண்மையையும் அனுபவிக்க முடியும். தொழில்நுட்பம் இல்லை என்றால் மதிப்பு மரியாதை கிடைக்காது. ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டது போல தொழில்நுட்பம் என்பது விஞ்ஞானம் போன்று அல்லாமல் ஒரு கூட்டு நடவடிக்கை. தனிப்பட்ட ஒருவரின் அறிவுத்திறனால் மட்டுமே இது வளர்வதில்லை. பலருடைய அறிவாற்றல் திறன்களால் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு இடைவிடாமல் பயன்பெற்று பலனளித்து கொண்டால்தான் தொழில்நுட்பம் செழித்தோங்கும். இதற்காக தான் நான் பாடுபட்டேன். இந்த அடிப்படையில் தான் IGMDP திட்டத்தை ஏவுகணை சாதனங்களையும் படைக்கக்கூடிய 78 முக வலுவான இந்திய குடும்பம் ஒன்றை உருவாக்கினேன். நமது விஞ்ஞானிகளின் வாழ்க்கை பற்றியும் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பற்றியும் ஏகப்பட்ட ஊகங்களும் சித்தாந்த ரீதியிலான வியாக்கானங்களும் உண்டு. ஆனால் அவர்கள் எட்ட வேண்டிய இடத்தை எப்படி தீர்மானித்தார்கள், எப்படி அதை சாதித்தார்கள் என்பது பற்றி யாரும் அதிகம் அலட்டிக் கொள்வதில்லை. ஒரு மனிதனாக மாறுவதற்கு நான் நடத்திய போராட்ட கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் இந்த பயணத்தின் உள்ளார்ந்த சில காட்சிகளை படம் பிடித்து காட்ட முயன்றிருக்கிறேன். இதனால் ஒரு சில இளைஞர்களாவது நமது சமூகத்தின் சட்டாம்பிள்ளைத்தனமான போக்கை எதிர்த்து நிற்கும் துணிவை பெறுவார்கள் என்று நம்புகிறேன். இந்த சமூக ஆதிக்க போக்கின் ஒரு முக்கிய அம்சம் அதன் நயவஞ்ச தந்திரம். இந்த தந்திர உபாயம்தான் பல விஷயங்களில் மக்களை அடிமைப்படுத்தி ஆட்டி படைக்கிறது. பட்டம், பதவி, பாராட்டு, வைபவங்கள், பணம், புகழ், கௌரவம், தனது வாழ்க்கை முறைக்கு மற்றவர்களின் அங்கீகாரம், எல்லா விதமான அந்தஸ்து அடையாளங்கள் ஆகியவற்றில் தீராத மோகம் கொள்ள வைத்து இது மயக்கி விடுகிறது. இந்த குறிக்கோள்களில் வெற்றி பெறுவதற்காக ஆச்சார அனுஷ்டான விதிமுறைகளை அவர்கள் விலாவாரியாக கற்றுக்கொள்ள நேரிடுகிறது. இதற்கான பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், சட்ட திட்டங்களில் எல்லாம் கை தேர்ந்தவர்களாக மாற வேண்டியுள்ளது. தனக்கு தானே குழிப்பறித்துக் கொள்ளும் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை இன்றைய இளைஞர்கள் கை கழுவியே தீர வேண்டும். பொருள் ஆதாயங்களுக்காகவும் பரிசு பாராட்டுகளுக்காகவும் பணியாற்றும் கலாச்சாரத்தை வேறறுத்து விட வேண்டும். பணம் படைத்தவர்கள், செல்வாக்குள்ள பெரிய மனிதர்கள், அறிவாளிகள் எல்லாம் அமைதி கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருப்பதை நான் பார்க்கும்போது அகமத் ஜலாலுதீன், ஐயாத்துரை சாலமான் போன்றவர்களை நினைத்து பார்க்கிறேன். எந்தவித உலகாய உடைமைகளும் சொத்துக்களும் இல்லாமல் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்கள். சோழமண்டல கடற்கரையில் சங்குகள் முழங்கும் மணல்வெளியில் சில மகாத்மாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
ஒரு பருத்தி நூலில் லுங்கி, அரைவாசி மெழுகுவர்த்தி, கைப்பிடி இல்லாத பழைய குவளை, இவைதான் கரை மணலில் வாழ்ந்த அந்த மாமன்னர்களின் உடைமைகள். வசதியான வாழ்க்கை தரும் எந்த வாய்ப்புக்கும் வழி இல்லாத போதும், அவர்களுக்கென்று எதுவுமே இல்லாத போதும், வாழ்க்கையில் இவ்வளவு நிறைவை, பாதுகாப்பு உணர்வை எப்படி அவர்களால் அனுபவிக்க முடிந்தது? அவர்களுக்குள்ளே இருந்த அதற்கான ஆதார சக்தி கிடைத்தது என்று நம்புகிறேன். மேலே நான் குறிப்பிட்டுள்ள வெளிப்புற பகட்டுகளை விட தங்களின் உள்முக அறிகுறிகளை தான் அவர்கள் பெரிதும் நம்பியிருந்தார்கள். உங்களுடைய உள்முக அறிகுறிகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவற்றை நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் லகான் உங்கள் கையில் இருக்கிறதா? உங்களை திசை திருப்பி விடவும் முடக்கி விடுவதற்காகவும் வெளி நிர்பந்தங்களின் ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதில் சிக்கிக்கொள்ளாமல் நிறைய முடிவுகளை உங்களால் தீர்மானிக்க முடிந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், உங்களுடைய சமுதாயம் மேம்பாடு அடையும். உள்முக வழிகாட்டுதலை செயல்படுத்தும் வலிமையானவர்கள் தேசத்திற்கு தலைவர்களாக கிடைப்பார்கள். இதனால் ஒட்டுமொத்த தேசமும் உயர்வடையும். சுய சிந்தனை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தன்னை அறிந்து கொள்ளும் திறனும் நிறைந்த மக்களை கொண்டிருக்கும் தேசத்தை எந்த தேச விரோத அல்லது சுயநல சக்தியாலும் ஆட்டி படைக்க முடியாது. உங்களின் உள் ஆதாரங்களை, குறிப்பாக கற்பனை வளத்தை பயன்படுத்தி கொண்டு அதையே வாழ்க்கையின் முதலீடாக மாற்றிக்கொள்ள ஆசைப்படுங்கள். அந்த ஆசை உங்களுக்கு வெற்றியை தரும். தனிப்பட்ட நிலையில் உங்களுக்குள் ஒரு லட்சியத்திற்காக உறுதி எடுத்துக் கொள்ளும் போதுதான் நீங்கள் ஒரு மனிதராக மாறுவீர்கள். நீங்கள், நான், இந்த பூமியில் உள்ள நாம் அனைவருமே இறைவனால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கும் அனைத்து ஆக்கத்திறன் வளங்களையும் பயன்படுத்தி கொண்டு மனசாட்சிக்கு பணிந்து அமைதியாக வாழ்வதற்காக அவன் நம்மை படைத்திருக்கிறான். நமது வாய்ப்புகளை தெரிவு செய்வதிலும் நமது தலைவிதியை உருவாக்கி கொள்வதிலும் தான் நாம் வேறுபடுகிறோம். வாழ்க்கை ஒரு சிக்கலான ஆட்டம். ஒரு மனிதனாக வாழ்வதற்கான உங்களுடைய பிறப்புரிமையை தக்க வைத்துக் கொள்வதன் மூலம் மட்டுமே உங்களால் அதில் வெற்றி பெற முடியும். இந்த உரிமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். எந்த விஷயத்தையுமே இப்படித்தான் செய்தாக வேண்டும் என்று மற்றவர்கள் நிர்பந்திப்பதை புறக்கணிக்கும் மன உறுதி தேவை. தனது வீட்டு சமையலறையில் உணவு சாப்பிட வைப்பதற்காக என்னை அழைத்து சென்ற சிவசுப்பிரமணிய ஐயரை என்னவென்று சொல்வீர்கள்? நான் பொறியியல் கல்வியில் சேர்வதற்காக தனது தங்க வளையல்களையும் சங்கிலியையும் அடமானம் வைத்து எனது சகோதரி ஜொஹாரா மாணவர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட போது என்னை தன்னுடன் முன்வரிசையில் உட்கார சொல்லி வற்புறுத்திய பேராசிரியர் ஸ்பாண்டர், மோட்டார் கேரேஜ் போன்ற இடத்தில் ஹோவர்கிராப்ட் விமானம் ஒன்றை உருவாக்கியது சுதாகரின் துணிச்சல், டாக்டர் பிரம்மபிரகாஷின் பக்கபலம், நாராயணனின் நிர்வாக திறமை, ஆர் வெங்கட்ராமனின் தொலைநோக்கு, அருணாச்சலத்தின் செயல்வேகம், இவையெல்லாம் எப்படி சாத்தியமானது? இந்த ஒவ்வொரு சம்பவமும் சக்தி படைத்த உள்ளார்ந்த வலிமைக்கும் முனைப்புக்கும் உதாரணங்கள். 25 நூற்றாண்டுகளுக்கு முன்பு பித்தோகரஸ் சொல்லியிருந்ததும் இதுதான். எல்லாவற்றையும் விட உங்களையே வந்தனை செய்து கொள்ளுங்கள். நான் ஒரு தத்துவ தந்தை அல்ல, தொழில்நுட்பம் அறிந்த ஒரு மனிதன் மட்டுமே. ராக்கெட் அறிவியல் நுட்பங்களை கற்றுக்கொள்வதிலேயே எனது வாழ்க்கை முழுவதையும் கழித்திருப்பவன் நான். இருந்தாலும் வெவ்வேறு அமைப்புகளில் ஏகப்பட்ட துறையை சார்ந்தவர்களுடன் பணியாற்றியிருக்கிறேன். ஒரு துறையில் ஈடுபடும் போது எப்படிப்பட்ட குழப்ப சூழலில் சிக்கிக்கொள்ள நேரிடும் என்பதை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு பெற்றவன் நான். இதுவரை நான் விவரித்துள்ள விஷயங்களை பின்னோக்கி பார்த்தால் நான் தொலைவில் நின்று எனது கண்ணோட்டத்தில் சித்தரிப்பது போல தோன்றுகிறது. நான் உள்வாங்கிக் கொண்ட விஷயங்கள் மற்றும் எனது சுய முடிவுகளின் அடிப்படையில் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. எனது சகாக்கள், என்னுடன் இணைந்து பணியாற்றியவர்கள், தலைவர்கள், நான் பங்கேற்றிருந்த நாடகத்தின் நிஜமான நாயகர்கள், சிக்கலான ராக்கெட் அறிவியல் தொழில்நுட்ப நிர்வாகத்தின் முக்கிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வரைபடத்தில் குறிப்பிட்டு காட்டுவது போல சித்தரித்துள்ளேன் என்று நினைக்கிறேன். சந்தோஷங்கள், துயரங்கள், வெற்றிகள், தோல்விகள் எல்லாமே அந்தந்த சந்தர்ப்பம், நேரம், இடத்திற்கு ஏற்ப குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு மாறுபட்டிருந்தாலும் என் வாழ்க்கையை நான் வெகு தூரம் விலகி நின்று பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரியாக தான் தோன்றுகிறது. அவற்றை எல்லாமே பொதுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். ஒரு விமானத்தில் நீங்கள் பறக்கும்போது கீழே பார்த்தால் மனிதர்கள், வீடுகள், பாறைகள், வயல்வெளிகள், மரங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியான நிலப்பரப்பாக தோன்றும். ஒவ்வொன்றையும் வேறுபடுத்தி பார்ப்பது மிகவும் சிரமம். இப்போது நீங்கள் வாசித்து வந்த விஷயங்களும் அதே போலதான். அதே போன்ற பறவை பார்வையில் தெரியும் என் வாழ்க்கை காட்சிகள் அவை. என் தகுதியே எனக்கு சந்தேகம் தருவது, அதன் பெருமைதான் என் பயம். என் தரத்தோடு அது முரண்பட்டு தோன்றும். முதலாவது அக்னி ஏவப்பட்ட காலகட்டத்துடன் முடிவடையும் கதை இது. வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். 90 கோடி மக்கள் கொண்ட ஒன்றுபட்ட தேசம் இது என்று நாம் நினைத்தால் எல்லா துறைகளிலும் இந்த மாபெரும் தேசம் மகத்தான சாதனைகளை படைக்கும். எனது இந்த கதை ராமேஸ்வரம் தீவில் மசூதி தெருவில் 100 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து அங்கே மடந்த ஜைனுலாபுதீனின் புதல்வன் கதை. எனது சகோதரனுக்கு உதவியாக பத்திரிகைகள் விற்ற ஒரு சின்ன பையனின் கதை. சிவசுப்பிரமணிய ஐயரும் ஐயாத்துரை சாலமனும் பயன்படுத்திய ஒரு மாணவனின் கதை. ஆண்டாளை போன்ற ஆசிரியர்களிடம் கல்வி கற்ற ஒரு மாணவனின் கதை. MGK Menon கண்டுபிடித்து பேராசிரியர் சாராபாய் பட்டை தீட்டிய ஒரு பொறியாளரின் கதை. தோல்விகளாலும் தடைகளாலும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானியின் கதை. அறிவு கூர்மையும் சிரத்தையும் கொண்ட மிகப்பெரிய அணியின் பக்கபலம் பெற்றிருந்த ஒரு தலைவனின் கதை. இந்த கதை என்னோடு முடிந்துவிடும். உலக வழக்கப்படி எனக்கு எந்த பரம்பரை சொத்தும் இல்லை. நான் எதையும் சம்பாதிக்கவில்லை, எதையும் கட்டி வைக்கவில்லை. என்னிடம் எதுவுமே கிடையாது. குடும்பம், மகன்கள், மகள்கள் யாருமே எனக்கு கிடையாது. இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. மற்றவர்கள் என்னை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. இருந்தாலும் ஒரு சில ஆத்மாக்களாவது உத்வேகம் பெறக்கூடும் என்றும் ஆன்மீக உணர்வு நிறைந்த வாழ்க்கையில்தான் முழுமையான திருப்தி காண முடியும் என்ற சமநிலைக்கு வரக்கூடும் என்றும் நம்புகிறேன். இறைவனின் கருணைதான் உங்களுடைய பரம்பரை சொத்து. எனது கொள்ளு தாத்தா அவுல், தாத்தா பக்கீர், அப்பா ஜைனுலாபுதீன் ஆகியோரின் இரத்த பந்தம் அப்துல் கலாமுடன் முடிந்துவிடலாம். ஆனால் ஆண்டவனிடம் கருணைக்கு என்றுமே முடிவில்லை. நிரந்தரமானது அது.
நிறைவுரை. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகலம் SLV-3 திட்டத்திலும் அக்னி திட்டங்களிலும் ஆழமான ஈடுபாடு கொண்டிருந்த என்னுடைய அனுபவங்கள் இந்த புத்தகத்தில் ஊடும் பாவுமாக கலந்திருக்கின்றன. இந்த ஈடுபாடுதான் 1998 மே மாதத்தில் நடைபெற்ற முக்கிய சம்பவமான அணுகுண்டு வெடிப்பு சோதனைகளில் என்னை பங்கேற்க வைத்தது. விண்வெளி பாதுகாப்புத்துறை, ஆராய்ச்சி, அணுசக்தி என்ற மூன்று விஞ்ஞான அமைப்புகளிலும் பணியாற்றும் அரும்பெரும் வாய்ப்பும் பெருமையும் எனக்கு கிடைத்திருக்கிறது. மனிதர்களில் மாணிக்கங்களும் புதுமை தேடல் கொண்ட உள்ளங்களும் ஏராளமாக நிறைந்திருப்பதை இந்த அமைப்புகளில் பணியாற்றிய போது கண்டிருக்கிறேன். இந்த மூன்று அமைப்புகளும் ஒரு பொதுவான அம்சத்தில் ஒன்றுபட்டிருக்கின்றன. இதன் விஞ்ஞானிகளும் தொழில்நுட்ப நிபுணர்களும் தத்தம் லட்சியங்களில் தோல்வியை சந்திக்கும் போது அச்சம் கொள்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சிறந்த தொழில்நுட்பத்தையும் அதன் விளைவாக அபரிவிதமான வெற்றியையும் வழங்கக்கூடிய கற்றல் வித்தையின் வித்துக்கள் தோல்விகளில்தான் சூழ் கொண்டுள்ளன. இவர்கள் எல்லாம் உயர்ந்த கனவு கலைஞர்கள். கடைசியில் இவர்களின் கனவுகள் மகத்தான சாதனைகளாக மலர்ந்திருக்கின்றன. இந்த மூன்று விஞ்ஞான நிலையங்களின் தொழில்நுட்ப பலத்தை ஒரு சேர பார்த்தோமானால் அது உலகத்தின் எந்த வளர்ச்சியடைந்த நாட்டின் தலை சிறந்த ஆற்றலுக்கும் கொஞ்சமும் சளைத்ததாக இருக்காது. இந்த தேசத்தின் தொலைநோக்கு சிந்தனையாளர்களான பேராசிரியர் விக்ரம் சாராபாய், பேராசிரியர் சதீஷ் தவான், டாக்டர் பிரம்ம பிரகாஷ் என்ற மும்மூர்த்திகளுடன் பணியாற்றும் வாய்ப்பு பெற்றவன் நான். இவர்கள் எல்லாம் என் வாழ்க்கையை மிகவும் வளப்படுத்தியவர்கள். பொருளாதார செழிப்பு, வலுவான பாதுகாப்பு என்ற இரண்டு அம்சங்களுமே ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இன்றியமையாதவை. பாதுகாப்பு அமைப்பு முறையில் நமது சுயசார்பு லட்சியம் 1995 2005 Self Reliance Mission in Defence System என்பது நாம பாதுகாப்பு படைகளுக்கு எதையும் சமாளிக்க அதிநவீன ஆயுத சாதனங்களை வழங்கும், நமது தேசத்தை வளர்ச்சிக்கும் வளமைக்கும் இட்டுச் செல்லும் குறிப்பிட்ட சில திட்டங்களையும் வழிமுறைகளையும் தொழில்நுட்ப தொலைநோக்கு 2020 the technology vision 2020 வழங்கும் இந்த தேச கனவுகளில் விளைந்த நிஜ வடிவங்கள் தான் இந்த இரு திட்டங்கள். சுயசார்பு லட்சியம், தொழில்நுட்ப தொலைநோக்கு 2020 என்ற இரு திட்டங்களின் பலனாக நமது தேசம் வலுவான, வளமையான, வளர்ச்சியடைந்த ஒரு தேசமாக உயர்வடையும் என்று நான் திட்டவட்டமாக நம்புகிறேன். அதற்காக பிரார்த்திக்கிறேன். இதோட அப்துல் கலாமோட வாழ்க்கை வரலாறு agni siragugal கதை வந்து முடிவடையுது. உங்களோட சேர்ந்து இந்த கதையை வந்து நானும் ஃபுல்லாகவே படிச்சிருக்கேன். நானும் இந்த கதை படிக்கும்போது சில எபிசோட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படித்தேன், சில எபிசோட்ஸ் கொஞ்சம் போரிங்காக படித்தேன். ஆனால் எல்லாத்துலேயும் இருந்து கடைசியில் நம்ம கற்றுக்கிட்டது என்னென்னா, இந்த கதையை கேட்கும்போது தான் நம்ம வந்து எப்போவுமே அப்துல் கலாமோட சக்ஸஸை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எல்லாருமே அப்துல் கலாம் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், அவரை பற்றி நம்ம பெருமையாக நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவருக்குள்ளும் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு. அவரும் ஒவ்வொரு விஷயம் சாதிக்கும் போதும் அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காரு. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் அவர் பல சோதனைகளை கடந்து வந்திருக்காருன்றது இந்த கதைக்கு அப்புறம் நமக்கு தெரிய வருது. கதை படித்ததுனால அதனால நானுமே நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்களும் என் கூட சேர்ந்து நிறையவே கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூட சேர்ந்து இந்த கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
என் கூட சேர்ந்து எல்லா எபிசோட்ஸையும் கேட்டு இந்த கதையை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. எத்தனை பேர் இந்த கதையை கம்ப்ளீட்டாக கேட்டிருக்கீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன்.